ஒரு தொலைதூர நாட்டில் ஆழ்ந்த அநீதி பல வாழ்க்கையை இருளச் செய்தது. நெல்சன் என்ற துணிச்சலான இளம் வழக்கறிஞர் தனது மக்கள் Apartheid எனப்படும் நிறவெறி விதிகளின் கீழ், தோல் நிறத்தின் அடிப்படையில் மக்களை பிரிக்கும் விதிகள், துன்புறுவதைக் கண்டார். அவர் ஒரு மொன்யூமெண்டல் முடிவை எதிர்கொண்டார்: அமைதியாக இருக்க வேண்டுமா அல்லது எல்லாவற்றையும் பணயம் வைத்து நீதிக்கு போராட வேண்டுமா? நெல்சன் போராடத் தேர்ந்தெடுத்தார், அநீதியான சட்டங்களுக்கு எதிராக சக்திவாய்ந்த முறையில் பேசினார். சுதந்திரத்திற்காக நாம் ஒன்றாக நிற்க வேண்டும் என்று அவர் அறிவித்தார், நம்பிக்கையை தூண்டினார். அவரது வார்த்தைகள் அதிகாரத்தில் உள்ளவர்களிடமும் கோபத்தை தூண்டின. விரைவில் அவர் கைது செய்யப்பட்டு நீண்ட சிறைத்தண்டனை விதிக்கப்பட்டார். இந்த காரணத்திற்காக நான் இறக்க தயாராக இருக்கிறேன் என்று அவர் தைரியமாக கூறினார். தனது தேர்வு தனிப்பட்ட சுதந்திரத்தை தியாகம் செய்வதை உணர்ந்து தனது தலைவிதியை ஏற்றுக்கொண்டார். எண்ணற்ற ஆண்டுகளாக அவர் ஒரு சிறிய தனிமைப்படுத்தப்பட்ட சிறைச்சாலையில் பொறுமையாக இருந்தார். தினமும் அவரது உறுதிப்பாடு சோதிக்கப்பட்டது, மேலும் சந்தேகங்கள் எழுந்திருக்கலாம். இருப்பினும், அவர் ஒரு நியாயமான உலகத்தின் தனது கனவிலிருந்து ஒருபோதும் விலகவில்லை. சிறைச்சாலைக்குப் பின்னாலும் மற்றவர்களை ஊக்குவித்தார். அவர் ஒரு சிறிய காய்கறித் தோட்டத்தையும் வளர்த்தார், அது நீடித்த நம்பிக்கையின் ஒரு அமைதியான சின்னமாகும். பத்து ஆண்டுகள் கடந்துவிட்டன, உலகமும் அவரது ஆழமான போராட்டத்தை கவனித்தது. உலகத் தலைவர்கள் அவரது விடுதலையை கோரினர். இறுதியில் சிறைக்கதவுகள் திறக்கப்பட்டன. நெல்சன் வயதானவராக இருந்தாலும் சக்திவாய்ந்தவராக, ஒரு தேசத்தின் மனமார்ந்த வாழ்த்துகளுக்கு மத்தியில் வெளியே வந்தார். அவர் கசப்புணர்வுக்கு பதிலாக மன்னிப்பை தேர்ந்தெடுத்தார், ஒரு தொலைநோக்கு தலைவரானார். தனது நாட்டை அமைதிக்கு வழிநடத்தி, நீதிக்கு தனது துணிச்சலான நிலைப்பாட்டிற்காக அவர் ஒருபோதும் வருத்தப்படவில்லை. இது நமக்கு கற்பிக்கிறது, நீங்கள் நன்மைக்காக ஒரு வலுவான முடிவை எடுக்கும்போது, ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். நெல்சன் மண்டேலாவின் பயணம் உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால், TamilRepoக்கு சந்தா செலுத்தி மேலும் பல புகழ்பெற்ற கதைகளை பெறுங்கள். நீங்கள் இந்த பாடத்தை பயன்படுத்தினால் லைக் செய்யுங்கள். அடுத்ததாக எந்த பிரபலமான கதையை பகிர வேண்டும் என்று கருத்து தெரிவிக்கவும்.